இது காலத்தின் பார்வையில் பிரமாண்டம். மக்கா கௌபா பள்ளியின் முன்பாக மிக உயரமான கிளாக் டவர் கட்டிடம் ஒன்று உள்ளது. இது உலகின் நான்காவது உயரமான கட்டிடமாகும். இதில் மேலே உள்ள கடிகாரம் நான்கு முக தோற்றம் கொண்டது. இது உலகின் மிகப்பெரிய கடிகாரம் என்ற பெருமையை பெற்றது. இந்த கடிகாரம் பற்றியும் உச்சியில் உள்ள பிறையை பற்றியும் மேலும் இந்த கட்டிடத்தில் என்ன என்ன இருக்கிறது என்ற சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி விரிவாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கிறோம். காணொளியை முழுவதுமாக பார்க்கவும். வாங்க காணொளிக்குள் பயணிக்கலாம். இந்த கட்டிடம் அப்துல்லா பின் அப்துல் அசீஸ் மன்னரின் ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி நாலில் கட்டத் தொடங்கினார்கள். இதன் கட்டுமான பணியை Saudi Bin Laden group of company முழு பணியையும் எடுத்து சிறப்பாக இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு முடித்தனர். அதாவது இந்த கட்டிடம் கட்ட எட்டு ஆண்டுகள் ஆனது. இந்த கட்டிடம் உருவான நோக்கம் ஹஜ் மற்றும் உம்ரா புனித யாத்ரிகர்களின் பயன்பாட்டிற்காக உருவாக்கப்பட்டது. இந்த கட்டிடமானது தரைக்கு மேலே நூத்தி இருபது தளங்களையும் தரைக்கு கீழே மூன்று தளங்களையும் கொண்டது. இது ஈபிள் டவர் போன்று பனிரெண்டாயிரம் டன் இரும்பு கம்பிகளை கொண்டு உருவாக்கப்பட்டது. இதனை இணைக்க ஏழு கிரேன்கள் பயன்படுத்தப்பட்டது. இந்த கட்டிடத்தில் அமைக்கப்பட்ட டைல்ஸ்கள் அனைத்தும் துருக்கி மற்றும் Saudi Arabia வில் உருவாக்கப்பட்டது. இதில் உள்ளே தொழுகைக்காக இரண்டு அரங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் பத்தாயிரம் மக்கள் தொழுகை செய்யலாம். இதில் உள்ளே மிகப்பெரிய ஷாப்பிங் மால் உள்ளது. மேலும் ஒரு ஐந்து நட்சத்திர விடுதியும் உள்ளது. இதன் உள்ளே ஆயிரத்திற்கு மேல் வாகனங்களை நிறுத்த கார் பார்க்கிங் வசதியும் இங்கே உள்ளது. இதில் ஒரு அரேபிய அருங்காட்சியகமும் உள்ளது. இந்த கட்டிடத்தின் பாதுகாப்பிற்காக கணினிமயமாக்கப்பட்ட கண்காணிப்பு அறைகளும் விண்வெளி ஆராய்ச்சி தளங்களும் உள்ளது. மேலும் இதன் உச்சியில் உலகின் மிகப்பெரிய கடிகாரம் உள்ளது.
இப்போது இதன் உச்சியில் உள்ள கடிகாரத்தின் சிறப்பை பற்றி பார்ப்போம். இந்த கட்டிடத்தின் முன்னூத்தி தொண்ணூறு மீட்டர் உயரத்தின் மேல் தளத்தில் நான்கு புறமும் பார்க்கக்கூடிய கடிகாரம் அமைக்கப்பட்டுள்ளது. இது உலகின் மிகப்பெரிய கடிகாரம் என்ற பெருமையை பெற்றது. இது இங்கிலாந்தில் உள்ள பிக் பென் கடிகாரத்தை விட ஐந்து மடங்கு பெரியது. இந்த கடிகாரத்தின் விட்டம் நாற்பத்தி மூணு மீட்டர் அளவை கொண்டது. இதன் எடை முப்பத்தி ஆறாயிரம் டன்களாகும். இந்த கடிகாரத்தின் நடுவில் சவுதி நாட்டின் சின்னம் உள்ளது. இந்த கடிகாரத்தின் நிமிட நேர கரம் இருபத்தி மூணு மீட்டர், அதாவது எழுபத்தைந்து அடி நீளமும் மூணு மீட்டர், அதாவது பத்தடி அகலமும் கொண்டது. இதன் மணி நேர கரம் பதினேழு மீட்டர், அதாவது ஐம்பத்தாறு அடி நீளமும் பத்தடி அகலமும் கொண்டது. இதன் எடை ஆறு டன்களாகும். இதன் கடிகாரத்தின் இயந்திர பகுதி ஜெர்மனியில் புதுமையான தொழில்நுட்பத்தால் தயாரிக்கப்பட்டது. இதன் எடை இருபத்தோரு டன் கொண்டதாகும். நான்கு கடிகாரத்திற்கும் நான்கு இயந்திர பகுதியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த கடிகாரத்தின் முகப்பு தோற்றம், அதாவது டயல், நூத்தி எழுபது டிசைன்களில் சிறந்த ஒன்றை வல்லுநர்கள் குழு தேர்வு செய்து அதனை உருவாக்கும் பணி தொடங்கியது. இதன் முகப்பு தோற்றம் டயல் இத்தாலியில் உருவாக்கப்பட்டது. இதனை பொருத்த நாலு கிரேன்கள் பயன்படுத்தப்பட்டது. இதனை கவனமாக சரியான இடத்தில் பொருத்துவது அவ்வளவு எளிதான வேலை இல்லை. இதனை பொருத்தும் போது அசுர காற்றும் அவ்வப்போது மழையும் குறுக்கிட்டு பணியை தாமதப்படுத்தியது. இருப்பினும் சரியாக அதனை பொருத்தினார்கள். மாஷா அல்லாஹ். மேலும் இதன் உச்சியில் காணும் ஒவ்வொரு டைல்ஸ்களின் நடுவில் தங்கம் உள் மற்றும் வெளிப்புறம் கண்ணாடியினால் ஆனது. இந்த டைல்ஸ்களானது பனிரெண்டாயிரம் சதுர மீட்டர் இருபத்தி நாலு கேரட் தங்க இலைகளையும் கண்ணாடிகளையும் கொண்டு உருவாக்கப்பட்டது. இந்த பிரம்மாண்ட முறை இதற்கு முன்பு உலகில் எங்கும் உருவாக்கப்படவும் இல்லை, அமைக்கப்படவும் இல்லை. இது இத்தாலியிலிருந்து துபாய் வந்து மனித கரங்களால் ஒன்றிணைக்கப்பட்டு மெருகேற்றி சாலை மார்க்கமாக மக்காவுக்கு கொண்டு வரப்பட்டது.
இதன் ஒளி அமைப்பு நமது கண்களை பாதிக்காதவாறு ஆராய்ந்து இதன் ஒளியின் வண்ணத்தை பொறியாளர்கள் தேர்வு செய்தனர். இருபது லட்சம் எல்இடி லைட்டுகள் இந்த முகப்பு தோற்றத்தின் பின்புறம் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த கடிகாரம் பகலில் வெண்மை மற்றும் கருப்பு நிறத்தாலும் இரவில் வெண்மை மற்றும் பச்சை நிறத்தால் காட்சியளிக்கும். இதில் பொறிக்கப்பட்டுள்ள அல்லாஹு மற்றும் குர்ஆன் ஆயத்துகள் கருவி துணையின்றி மனித கரங்களால் உருவாக்கப்பட்டது. இந்த டயலின் நான்கு ஓரங்களிலும் இடிதாங்கி ராடுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கடிகாரத்தின் அடித்தளம் வரை மட்டுமே மக்கள் சென்று பார்வையிட அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த கட்டிடத்தின் மேலே நானூத்தி ஐம்பது மீட்டர் உயரத்தில் ஆராய்ச்சி மற்றும் கண்காணிப்பு தளங்கள், அதாவது அஸ்ட்ரோனமிக்கல் ரிசர்ச் சென்டர் உள்ளது. இந்த கட்டிடத்தின் மேலே நானூத்தி எழுபத்தி இரண்டு மீட்டர் உயரத்தில் ஹெலிகாப்டர் கண்ட்ரோல் டவர் தளம் உள்ளது. இதன் மேலே எண்பத்தி மூணு மீட்டர் உயரத்தளத்தில் சூரிய மின்சக்தி தகடுகளும் சக்தி வாய்ந்த ஒளிப்பெருக்கிகளும் உள்ளன. இந்த ஒளிப்பெருக்கியின் சத்தம் ஏழு கிலோமீட்டர் வரை கேட்கும் திறன் கொண்டது. இதன் வெளிப்புற பராமரிப்புக்காக நான்கு டெலஸ்கோபிக் கிரெயின்கள் நிரந்தரமாக இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் இடி மின்னலில் இருந்து பாதுகாக்க இதில் மூணு இடிதாங்கி ராடுகள் இணைக்கப்பட்டுள்ளன. இதன் மேலே முப்பத்தி ரெண்டு மீட்டர் உயரத்தில் பிறை இருக்கிறது. இப்போது இதன் உச்சியில் உள்ள பிறையின் சிறப்பை பற்றி பார்ப்போம். இந்த கட்டிடத்தின் உச்சியில் ஒரு பிறை போன்ற வடிவமும் அமைக்கப்பட்டுள்ளது. இது இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் உயரம் கொண்டது. இது முழுக்க முழுக்க கார்பன் ஃபைபர் எபோசிக் ஸ்ட்ரக்சர் கொண்டு உருவாக்கப்பட்டு அதன் வெளிப்புறம் தங்கத்தால் மூடப்பட்டுள்ளது. இது எடை குறைவாகவும் இரும்பை விட மூன்று மடங்கு வலிமையாகவும் இருக்கும் தன்மை கொண்டது. இதன் உச்சியிலும் பிறையை சுற்றிலும் இருபத்தொன்னாயிரம் பச்சை வெண்மை எல்இடி விளக்குகள் இணைக்கப்பட்டுள்ளது. இதிலுள்ள ஜன்னல் வழியே Mecca நகரின் அழகிய தோற்றத்தை காணலாம். இதில் கண்காணிப்பு அறை, தொழுகை அறை, ஓய்வு அறை, தொழில்நுட்ப அறை ஆகிய நான்கு அறைகள் உள்ளன. இது இங்கு பணிபுரிபவர்களுக்காக உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் மற்றவர்கள் இங்கு செல்ல அனுமதி இல்லை.
இந்த வானளாவிய கட்டிடம் இறுதியாக இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு மக்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. இது Masjidil Haram பள்ளியின் முன்பு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இது உலகத்தின் நான்காவது உயரமான கட்டிடமாக கம்பீரமாக நிற்கிறது. பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தும் கூட இதனை நம்மால் பார்க்க முடியும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தி எங்களை ஊக்கப்படுத்துங்கள். இது போன்ற காணொளிகளுக்கு எங்களுடன் இணைய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பெல் ஐகானையும் அழுத்துங்கள். ஷேர் பட்டனை அழுத்தி நண்பர்களுக்கு இந்த காணொளியை பகிர்ந்திடுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் அடுத்த காணொளியில் இணைவோம். காணொளியை ஸ்கிப் செய்யாமல் பார்த்ததற்கு மிக்க நன்றி.